கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளையாக மாற வேண்டும் என்று யோவான் ஒன்று பன்னிரண்டு சொல்லுகிறது. அவருடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக அவரை ஏற்றுக்கொண்டு எத்தனை பேர் அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. அந்த ஆசீர்வாதத்தை சொல்லணும். இந்த போதகர் வழியாக ஆண்டவர் எனக்கு ஆசீர்வாத வாக்குத்தத்தம் கொடுக்கல, தேவன் எனக்கு கொடுத்த ஆவிதான் வாக்குத்தத்தம். அல்லேலூயா.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. புதுச்சேரியிலேருந்து சாம்சன் பால் அப்படின்னு சொல்லி ஒரு போதகரோட வீடியோ வந்து நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். சரி, நல்லா கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும் போதேவும் அவர் ஒரு வார்த்தையை சொன்னார். யோவான் ஒன்றில் பன்னெண்டு பதிமூணு ஒன்று யோவான் ஒன்றில் பன்னெண்டு அதை மட்டும் சொன்னார். அதாவது அவருடைய நாமத்தின் மேல் அவர் விசுவாசிக்கிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாக முடியும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டார். அடுத்த வசனத்தை சொல்லுவார் அப்படின்னு யோசித்து பார்த்தேன், சொல்லவே இல்லை. அடுத்த வசனம் தான் இருக்குது வேடிக்கை. யோவான் ஒன்றில் பன்னெண்டு, அதுக்கு அடுத்து பதிமூணு. அவருடைய பதிமூணில் என்ன சொன்னால், அவர்கள் இரத்தத்தினாலாவது மாமிச சித்தத்தினாலாவது மாமிச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். இவ்வளவு தகுதி வாய்ந்தவங்க தான் தேவனுடைய பிள்ளைகள். ஆனால் அவர் அதை மட்டும் சொல்ல மாட்டார். அதை சொல்லாமல் மொத வாசனம் மொத வசனத்தோடு அப்படியே நிப்பாட்டிட்டார். நிப்பாட்டிட்டு இதை சொல்கிறார். இதை இதை சொன்னால் தானே வந்து யார் தேவனுடைய ஒரிஜினலாக ஒரிஜினலாக தேவனுடைய பிள்ளைக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னு தெரியும். ஆனால் அதை சொல்லவே இல்லை. இப்படி தகுதி வாய்ந்த தேவனுடைய பிள்ளைகள் தான் அவங்க வந்து ஆண்டவர் என்ன சொல்கிறார், கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னா விடுதலையாக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்கிறார். அதாவது யோவான் எட்டில் முப்பத்தி நாலு, இயேசு அவர்களுக்கு பிரதித்திரமாக பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்று மெய்யாவே மெய்யாவே உங்களுக்கு சொல்கிறேன். அடிமையானவன் என்றைக்கும் வீட்டில் நிலைத்திரான், குமாரன் என்றைக்கும் நிலைத்திருக்கிறார். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் இதை சொல்கிறாங்க. அதாவது எப்படி தேவனுடைய பிள்ளையாக அந்த மாதிரி பிறந்தவங்க விடுதலையாக்கப்பட்டவங்க எப்படின்னா, அதாவது தேவனுடைய சாபத்துலேருந்து விடுதலையாக்கப்பட்டார். விடுதலையாக்கப்பட்டவங்க அடிமை தான் இல்லை இல்லை. இப்போ அடிமையாக இல்லைன்னா அவங்கவுங்க வீட்டில், அதாவது தன் தன் சரீரத்தில் கிறிஸ்து வருகைன்னு மட்டும் நிலைச்சிருக்கலாம்ல. ஏன் பொசுக்கு பொசுக்குன்னு யாருக்குமே சொல்லாமல் பொசுக்கு பொசுக்குன்னு வீட்டை காலி பண்ணிட்டு போகிறாங்க? வீடுன்றது சரீரம். அதைத்தான் அந்த வசனம் வந்து தெளிவாக சொல்லுது. ஆனால் அந்த வசனத்தை அவர் பேசவே இல்லை.